Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ டெட் பேப்பர் 2ஓட தமிழ் முக்கியம் 1000 கேள்விகள் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 500 கேள்விகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். 6th to 8th PDF வேணும், எனக்கு 500 கேள்வி நிரம்பி வேணும், நான் டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்கான PDF வேணும், இல்லை நான் படிக்கிறதுக்கான PDF வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா 25 rupees பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் போடுறதுக்குனா அதுக்கேற்றாப்புல பிடிஎஃபும், இல்லை நான் படிக்க போகிறேன்னா அதுக்கேற்றாப்புல பிடிஎஃபும் நாங்கள் தனியாக சென்ட் பண்ணுவோம். இப்போ இது Part 9 பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி Part 8 போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் TNTET தமிழ் அப்படின்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 வீடியோக்காகவும் பார்த்துக்கலாம். இப்போ இது முதல் கேள்வி பார்க்குறோம். மொத்தம் இதில் 30 கேள்வி இருக்குது. தேர்வாக எழுதி பார்க்குறவங்க இந்த 30 கேள்விக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் சோசியல் சயின்ஸ் படிக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சயின்ஸ் படிக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, தமிழ்ன்றது முக்கிய பாட்டு. 30க்கு 30 நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் டெட்டு பேப்பர் 2ல் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா புகவாக என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி உணவாக. புகவாக அப்படின்றதுக்கு உணவாக அப்படின்றது பொருள். அடுத்து இரண்டாவது கேள்வி, பழமொழி 400 நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி முன்றுறை அரையனார். பழமொழி 400 அப்படின்ற நூலோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவர் கிமி 4ஆம் நூற்றாண்டு சேர்ந்தவர். இது பழமொழி அப்படின்றது 18 கீழ்கணக்கு நூல்களை ஒன்று. இந்த பழமொழி 400 அப்படின்றது ஆசிரியர் முன்றுறை அரையனார், கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி 400 அப்படின்றது ஒரு 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. நம்ம ஏன் கூற்று கேள்விகளா கேட்கறது இல்லை அப்படின்னா, நம்ம படிக்க போறவங்களுக்கு ஒவ்வொரு கேள்வியிலையும் நம்ம ஆன்சர் கொடுத்து கீழே எக்ஸ்பிளைன் கொடுக்கும்போது அதை நல்லா மனப்பாடம் பண்ணணும். கூற்றுனா 2 கூற்றை விட்டுருவீங்க, எது தவறா இருக்கோ அதை மட்டும் தான் மண்டையில ஏற்றிக்கிடுவீங்க. அதனாலதான் நம்ம இப்படி கொடுக்குறோம். அடுத்து மூன்றாவது கேள்வி, பழமொழி 400 எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 400. பழமொழி 400ல 400 பாடல் இருக்கு. ஒவ்வொரு பாடலோட இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கிறதுனாலதான் இதை வந்து பழமொழி 400 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பாட்டுலையுமே இறுதியில ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கிறதுனாலதான் பழமொழி 400 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலயே 400 வந்துச்சு, அப்போ 400 பாடல்கள் உள்ளது. அடுத்து நான்காவது கேள்வி, பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து மூலம் முன்றரை அரையனார் எந்த சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சமணர். முன்றரை அரையனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமணர் சமயத்தை சார்ந்தவர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மாரி. மாரி அப்படின்னா மலை. இந்த ரீ வந்தாலே மலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாரி அப்படின்னாலே மலை. அடுத்து ஆறாவது கேள்வி, கழலுதல் அப்படின்றது என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கழலுதல் அப்படின்றதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி உதிர்தல். கழலுதல் அப்படின்னா உதிர்தல் அப்படின்றது பொருள்.
குழி அப்படின்னா நில அளவு பெயரை குறிக்குது. சான் அப்படின்னா நீட்டல் அளவு பெயரை குறிக்குது. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், அதனால தான் நான் கொடுத்துருக்கேன். குழி அப்படின்றது குழி வந்து நிலத்துல தான் தோண்டுவோம்னு வச்சுக்கோங்க, நில அளவு பேர். ஜான் அப்படின்றது நீட்டல் அளவு பேர். அடுத்து ஏழாவது கேள்வி, கி. வா. ஜெகநாதனின் எந்த நூல் உழவு தொழில் பற்றிய பாடல் உள்ளது? எந்த நூல்ல உழவு தொழில் பற்றி பாடல் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மலை அருவி. கி. வா. ஜெகநாதனோட மலை அருவி அப்படின்ற நூல்ல தான் உழவு தொழில் பற்றிய பாடல் இருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரமாக விளங்கிய ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ திருநெல்வேலி. பாண்டியர்களோட இரண்டாவது தலைநகரம் என்ன? திருநெல்வேலி. முதல் தலைநகரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மதுரை. இம்பார்ட்டன்ட் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாண்டியர்களோட கூற்றுகள்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பாண்டியர்களோட இரண்டாவது தலைநகரம்னு திருநெல்வேலி, முதல் தலைநகரம் மதுரை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த ஊர் முற்காலத்தில் வேணுவனம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ திருநெல்வேலி. கீழ்கண்டவற்றுள் திருநெல்வேலியை தான் வேணுவனம் அப்படின்னு முற்காலத்தில் அழைஞ்சிருக்காங்க. அது ஏன், என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேணுவனம் அப்படின்றதோட பொருள் என்னன்னா மூங்கில் காடு. இதெல்லாம் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுவனம் அப்படின்றதோட பொருள் என்ன? மூங்கில் காடு. அங்க மூங்கில் நெல் அந்த பகுதியில வந்து நிறைய விளைஞ்சதுனால நெல் வேலி அப்படின்றதா ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. மூங்கில் வனம் அப்படின்னு, வேணுவனம் அப்படின்னா மூங்கில் காடு அப்படின்னு பொருள், அதோட பொருள். இங்க வந்து மூங்கில் நெல் மிகுதியா விளைஞ்சிருக்கிறதுனால இந்த பெயர் வந்திருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து 10வது கேள்வி, திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி திருஞான சம்பந்தர். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யாரு? திருஞான சம்பந்தர். அடுத்து 11வது கேள்வி, தன் பொருணை புனல் நாடு என்று புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சேக்கிழார். திக்கெல்லாம் திக்குன்னு இருக்கு ஞானம் உள்ளவங்களை பார்த்தா ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சம்மந்திகளை பார்த்தா திக்குன்னு இருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. தன் பெருமை புனல் நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட பெருமை பேசினவங்களோட சேரக்கூடாது சேக்கிழார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி கீ பாயிண்ட்ஸ் நோட்ஸ் எப்படி வச்சுக்க முடியுதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து 12வது கேள்வி, திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தாமிரபரணி. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? தாமிரபரணி. தாமிரபரணியோட கிளையாறுகள் என்னென்னு பாருங்க. பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, காடநதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாமிரபரணியோட கிளையாறுகள்ல தவறானது என்னன்னு கேட்கலாம். தாமிரபரணியோட கிளையாறுகள் என்னன்னு பாருங்க. பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, காடநதி. இதுல தவறானது எதுன்னு கேட்கலாம். தவறா வேற ஏதாவது கொடுத்துட்டு இது தாமிரபரணி ஆறோட தவறான கிளையாறு எதுன்னு கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தை தான் என்னன்னா கொற்கை துறைமுகம் இருக்கு. தாமிரபரணி கடலோடு கலக்கிற இடத்துலதான் கொற்கை துறைமுகம் இருக்கு. அடுத்து 13வது கேள்வி, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடும் கொஞ்சும் மந்தி சிந்தி கனிகளுக்கு வான்கவிகள் கொஞ்சும் அப்படின்ற பாடலை யார் எழுதியிருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ திருவுட ராசப்ப கவிராயர். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தி கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்ற பாடல் வரியை யார் எழுதியிருக்கா? திருகுட ராசப்ப கவிராயர். அடுத்து 14வது கேள்வி, கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இது ஒரு பாடல் வரி. கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படின்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி அகநானூறு. கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படின்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. அடுத்து 15வது கேள்வி, சிறைசாலை அமைந்த தெருவை எவ்வாறு அழைத்தனன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ காவற்புரை தெரு. சிறைசாலை அமைந்த தெருவை முற்காலத்தில் எப்படி அமைஞ்சிருக்காங்க சொல்லியிருக்காங்க, காவற்புரை தெரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காவற்புரை அப்படின்னா என்னன்னா சிறைச்சாலை அப்படின்னு. அரசரால தண்டிக்கப்பட்டவங்க இங்க சிறை வைக்கப்பட்டிருக்காங்க, அதனாலதான் காவற்புரை தெருன்னு இருக்கு. அடுத்து 16வது கேள்வி, இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படும் ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி திருநெல்வேலி பாளையங்கோட்டை. இது ரெண்டும் இரட்டை நகரம். இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். இரட்டை நகரங்கள் என திருநெல்வேலி பாளையங்கோட்டைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள ஊர் எது? தாமிரபரணி ஆற்றோட மேற்கு கரையில் அமைஞ்சிருக்கிற ஊர் என்னது? திருநெல்வேலி. அதே கிழக்கு கரையில் அமைஞ்சிருக்கிற நூல் பாளையங்கோட்டை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தாமிரபரணியோட இதெல்லாம் கூற்றுகளை வைக்கும் போது சிங்கிள் கொஸ்டினை கேட்கும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கூற்றுகளை வைக்கும் போது நிறைய குழப்பம் நம்மளே. தாமிரபரணி ஆற்றோட மேற்கு கரையில் அமைந்துள்ள ஊர் என்னது? திருநெல்வேலி. கிழக்கு கரையில் அமைந்துள்ள ஊர் பாளையங்கோட்டை. அடுத்து 18வது கேள்வி, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பாளையங்கோட்டை. இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் ஊர் இது பாளையங்கோட்டை. அடுத்து 19வது கேள்வி, பண்டைய மரபுப்படி வணிகம் நடைபெறும் பகுதியை எவ்வாறு அழைத்தனர்? இதற்கு சரியான ஆப்ஷன் சி பேட்டை. பண்டைய மரபுப்படி வணிகம் நடைபெறும் பகுதி எவ்வாறு அழைச்சிருக்காங்க? பேட்டைன்னு அழைச்சிருக்காங்க. அடுத்து 20வது கேள்வி, பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பாண்டியபுரம் நகர். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் நகர். அடுத்து திருமங்கை நகர் அப்படின்றது என்ன? நின்ற சீர் நெடுமாறனின் மனைவியாகிய தேவையாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்றதான் திருமங்கை நகர். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 21வது கேள்வி, நாயக்க மன்னரின் தளவாழையாக விளங்கிய அரியநாதரின் வழித்தோற்றல் வீரராகவர் அவரோட பெயர்ல அமைந்த உள்ள நகர் தான் வந்து ஊர் வந்து வீரராகவபுரம். யாரு? நாயக்கர் மன்னோட தளவாழையாக விளங்கி அரியநாதரோட வழித்தோன்றல் அவரோட ஜென்ரேஷன்ல வந்தவங்க தான் யாரு? இந்த வீரராகவர். அவரோட பேர்ல அமைந்த ஊர் தான் வந்து வீரராகவபுரம். அவரோட துணைவியார் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மை. அவங்க அந்த ஊர் எப்படி சொல்றாங்க? மீனாட்சிபுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 22வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் யார் பிறந்த ஊர் எட்டயபுரம் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான நம்ம எல்லாத்துக்கும் படிக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் பாரதியோட ஊர் எட்டயபுரம். சின்ன வயசுல இருந்தே இதை படிச்சுட்டு வரோம். இதெல்லாம் ஒரு கொஸ்டினே கிடையாது.
அடுத்து 23வது கேள்வி, ரசிகமணி என சிறப்பிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி TK Chidambaranathar. Rasikamani என்று சிறப்பிக்கப்பட்டவர் யாரு? TK Chidambaranathar. அடுத்து 24வது கேள்வி, தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூடங்கள் நடத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கும் சரியான ஆப்ஷன் சி TK Chidambaranathar. தமது வீட்டில் வட்டத்தொட்டி அப்படின்ற பெயரில் இலக்கிய கூடம் நடத்தியவர் யாரு? TK Chidambaranathar. இவரோட வேற நூல்கள் இலக்கிய கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு இவர். என்ன TK Chidambaranar எப்படின்னா கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லப்படுறாரு. இவர் வந்து பரவலா எவ்வாறுலாம் புகழப்படுறாரு பாருங்க. தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படின்னு புகழப்படுறாரு. பார்த்துக்கோங்க யாருன்னு கேட்கலாம். தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படின்லாம் பரவலா புகழப்படுறாரு. அடுத்து அணி அப்படின்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி அழகு. அணி அப்படின்னாலே அழகு. அடுத்து 26வது கேள்வி, உவமையால் விளக்கப்படும் பொருளை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி உவமேயம். உவமையால விளக்கப்படுற பொருளை எவ்வாறு அழைக்கிறாங்க? உவமேயம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்து 27வது கேள்வி, மயில் போல் ஆடினால் இது என்ன அணின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை உவமை அணி. மயில் போல் ஆடினால் அப்படின்னு மயிலை உவமையா சொல்றதுனால இது உவமை அணி. அடுத்து 28வது கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இந்த மாதிரி ஒரு திருக்குறளோ இல்லை ஒரு வரியை கொடுத்து அணியில இருந்து கண்டிப்பா ஒரு கேள்விகள் எப்பயுமே இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, இதற்கு என்ன அணி? ஆப்ஷன் ஏ உவமை அணி. அடுத்து 29வது கேள்வி, ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உறுப்பு வெளிப்படையாக வந்தால் அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உவமை அணி. உவமை அணியில உவம உறுப்பு எப்படி இருக்கும்? வெளிப்படையா இருக்கும், அதை தான் உவமை அணின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 30வது கேள்வி, உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உறுப்பு மறைந்து வந்தால் அது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சரியான விடை ஆப்ஷன் எடுத்துக்காட்டு உவமை அணி. அதாவது உவமை அணினா உவம உறுப்பு வெளிப்படையா வரும், எடுத்துக்காட்டு உவமைனா மறைந்து வரும். இதுதான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல 30 கேள்வி பார்த்துக்கோங்க. அந்த 30 கேள்வி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட 500 கொஸ்டின் நிரம்பிய PDF இருக்கு. வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் அப்படின்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா 25 rupees பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கு எம்டி கொஸ்டின்ஸும் சரி வேணும்னா கேளுங்க, இல்லை ஆன்சர் பிடிஎஃபோட வேணும்னாலும் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.